கர்த்தர் நல்லவர். கிறிஸ்துவுக்குள் பிரியமா இருக்கிற அன்புள்ள தேவ ஜனங்களே, மறுபடியும் இந்த வீடியோ மூலியமாக உங்களை சந்திக்கிறதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேளையிலும் கர்த்தருடைய வேதத்தை நான் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆவியானவர் எனக்கு சில வெளிப்பாடுகளை கொடுத்தார். அவைகளை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். பகிர்ந்து கொள்வதில் கடமைப்பட்டவனாகவும் இருக்கிறேன். அவைகள் உங்கள் வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். மார்க் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல ஒருத்தருடைய சத்தம் வனாந்தரத்துல பயங்கர சத்தமா கேட்டுட்டு இருக்குங்க. என்னவா கேட்டுட்டு இருக்குன்றதை படிப்போமா? 7வது வசனத்துல, அவன் என்னிலும் வல்லவர் ஒருவர் எனக்கு பின் வருகிறார், அவருடைய பாதரட்சைகளின் வாரை குனிந்து அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல அப்படின்னு சொல்லி ஒரு சத்தங்க. ஏன் பாத்திரன் அல்ல அப்படின்னு சொல்லி அப்படியே ஸ்டக் ஆயிட்டேன் நான் கொஞ்சம். எல்லாருக்கும் ஞானஸ்நானம் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் எல்லாருக்கும் வந்து பாவ மன்னிப்பு கொடுத்து ரட்சிப்புகளை நடத்தி பிரசங்கிச்சு கொண்டிருக்கிறாரு. ஒரு பெரிய பாஸ்டர்னு சொல்லலாம். அவருக்கு ஏன் தகுதி இல்லைன்னு சொல்லி சொல்றாரு? அவர் யாரு, என்னவா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது 2வது வசனத்துல ரொம்ப அழகா போட்டிருக்கு யோவான் யார் என்பதை. இதோ நான் என் தூதனை உமக்கு முன்பாக அனுப்புகிறேன், அவன் உமக்கு முன்னே போய் உமக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவான் என்றும், கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்று வனாந்தரத்துல அவருடைய சத்தம் கேட்கும்னு சொல்லியும், இயேசு வருகிறதுக்கு முன்னாடி ஒரு தூதன் வந்து வழியை செவ்வை பண்ணுவான், ஆயத்தம் பண்ணுவான், எல்லாருக்கும் ஞானஸ்தானம் கொடுத்துட்டு இருப்பான்னு சொல்லிட்டு தீர்க்க தரிசன புஸ்தகங்கள்ல எழுதப்பட்டுடுச்சு ஆல்ரெடி. இதை எழுதப்பட்ட வார்த்தைகளை நிறைவேற்றும் வண்ணமாக யோவான் வந்து செய்து கொண்டிருக்கிறாரு. அப்போ யோவான் சொல்றாரு, எனக்கு பின்னாடி ஒருத்தர் வராரு, அவர் என்னோட வல்லவர், நான் வந்து இதெல்லாம் செய்யறேன்னு சொல்லிட்டு நான் தூக்கி பேசாதீங்க, என்னோட வல்லவர் ஒருத்தர் இருக்காரு, அவருடைய செருப்புல இருக்கிற செருப்புக்கு மேலே கயிறுலாம் போட்டு சுற்றி இருப்பாங்க, அந்த கயிறை அவிழ்க்கிறதுக்கும் நான் பாத்திரம் நல்லன்னு சொல்லி சொல்றாரு. நான் பாத்திரம் நல்லன்னா அப்போ இவ்வளோ பெரிய பாஸ்டர் ஏன் அவருக்கு தகுதி இல்லை, அப்படியே நம்ம ஆண்டவர் அவரை தள்ளி விட்டுருவாருன்னு நான் யோசித்தேன். அப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவர் கொஞ்சம் சில வெளிப்பாடுகள் எனக்கு கொடுக்குறாரு. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தாக்கா இந்த உலகமே வேற லெவலில் ஆயிடும்ன்ற விஷயம் வந்து யோவானுக்கு தெரியும். தெரிஞ்சதுனால தான் அவர் சொல்றாரு, நான் பாத்திரன் அல்ல, அவர் எதற்காக அனுப்பப்பட்டாரோ பிதாவினால் இந்த காரியங்களெல்லாம் இந்த உலகத்துல செஞ்சு முடிச்சதன் பிறகு தகுதி இல்லாதவர்களை தகுதிப்படுத்துகிறதற்காகத்தான் அவர் இந்த உலகத்துக்கு வரார் என்கின்ற தரிசனம், இந்த வெளிப்பாடு யோவானுக்கு தெரியும். அதனால தான் 8வது வசனத்துல ரொம்ப அழகா சொல்றாரு, நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன், அவரோ பரிசுத்த ஆவியினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று பிரசங்கித்தானாம். அவர் பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுப்பாருன்னா நமக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டு மரித்து 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்ததன் பிறகு பரிசுத்த ஆவியினரை அனுப்பி அப்போஸ்தலர்களை நிரப்பினதெல்லாம் நாம படிக்கிறோம். பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டதன் பிறகு என்ன ஆகுது? இந்த தரிசனம் ஒருவேளை பேதுருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதனால தான் இயேசு கிறிஸ்துவோட மார்பிலே சாஞ்சிட்டு இருந்தார் பேதுரு. யோசிச்சு பாருங்க, செருப்புல இருக்கிற ஒரு கயிறை கழட்டுறது கூட நான் தகுதி இல்லைன்னு யோவான் சொல்றாரு. ஆனா இயேசு கிறிஸ்து வந்ததன் பிறகு இயேசு கிறிஸ்துவோட மார்புல யோவானும் பேதுரும் சாஞ்சிட்டு இருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த நாட்கள்ல நாம, நீங்களும் நானும் எதை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கோம், எதை நோக்கி போயிட்டு இருக்கோம், எதை நேசிக்கிறோம், எது மீது அதிகமான விசுவாசத்தை வைத்திருக்கிறோம், எது மீது அதிகமான பற்றுதலை வைத்திருக்கிறோம்னு கொஞ்சம் நம்ம யோசிக்கணுங்க. தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து அவருடைய ரத்தத்தை, சொந்த ரத்தத்தை நமக்காக விலைக்கிரயமாய் கொடுத்து உங்களையும் என்னையும் பாவத்திலிருந்து மீட்டு ரட்சிப்புக்குள்ளாக நடத்தி கொண்டிருக்கிற ரட்சகருங்க அவரு. அவர் உங்களை தள்ளி விடுகிற தேவன் அல்ல.
யோவான் ஸ்நானகனுடைய காலங்கள் எல்லாம் யோவான் ஸ்நானகன்லாம் அப்படிதான் நினைச்சிட்டு இருப்பார். ஐயோ அதுக்கு நான் தகுதியே இல்லைப்பா, நான் தகுதியே இல்லைப்பான்னு ஒதுங்கி இருந்தவங்க. தகுதி இல்லாதவர்களை தகுதிப்படுத்த தான் தேவனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் அடிக்கப்பட்டார். அடிக்கப்பட்டது நிமித்தமாக புத்திர சுவீகாரத்தின் ஆவியை தரித்தவர்களாய் நமக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்காரு, நம்மளை தகுதிப்படுத்தியிருக்காரு, பிள்ளை என்கின்ற அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்காரு. இதை முன்கூட்டியே அறிஞ்ச பேதுரு தான் அவர் மரபிலே சாஞ்சிட்டு இருக்காரு. நாம் அவர் மடியில உட்காரலாம். நம்ம கூப்பிடும்பொழுது நமக்காக இறங்கி வருவார். அவர் கையை பிடிச்சி நம்ம டிராவல் பண்ணலாம். அப்பா நான் கஷ்டத்துல இருக்கேன், எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவர்னு சொல்லும்போது உங்களுக்காக உடனே இறங்கி வந்து பதில் தருவார். எங்க அப்பாவுக்கு இப்படிப்பட்ட வியாதி இருக்கு, என் அம்மாவுக்கு இப்படிப்பட்ட வியாதி இருக்கு, என் பிள்ளை இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ள மாட்டிட்டு இருக்கான், எப்ப பார்த்தாலும் என் குடும்பத்துல ஒரு தடை இருந்துட்டே இருக்கு, சண்டை இருந்துட்டே இருக்கு, நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே, இயேசுவே நீங்க எங்க குடும்பத்துல வாங்க, பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு விடுதலை கொடுங்கன்னு சொல்லி நீங்க மனசார அவரை கூப்பிடும் பொழுது உங்களுக்காக இறங்கி வந்து நின்று செய்வாருங்க. அவர் இன்று வரை ஜீவித்து கொண்டிருக்கிறார். அந்த தேவனாகிய கர்த்தர், அந்த இயேசு கிறிஸ்துவை நாடுகிறவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போனதே இல்லைங்க. யார் பயப்படுவா? பிசாசு தான் பயப்படுவான். மார்க் 1ஆம் அதிகாரம் 24வது வசனத்துல படிக்கும்பொழுது பிசாசு சொல்லுது, ஐயோ நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன, என்னை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று நான் அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று சத்தமிட்டது. உடனே சொல்றாரு, வாயை மூடின்னு போயிடு அமைதியான்னு சொல்றாரு. பிசாசுக்கு தெரியும் இயேசு கிறிஸ்து யாருன்னு. அதனால பிசாசு பயப்படும். நாம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அவருடைய பிள்ளைகள், அவருடைய புத்திர சுவீகாரத்தின் ஆவியை தரித்தவர்கள், அவருடைய ரத்தத்தினால நம்ம மீட்டெடுக்கப்பட்ட குழந்தைகள். அதனால நீங்க கூப்பிட்டீங்கன்னா உடனே வருவார். பிரச்சனையா இருக்கு, போராட்டமா இருக்கு, இதை குறித்து பேசாதீங்க. ஆண்டவரே இந்த பிரச்சனை இருக்கு எனக்கு, நான் உங்க பிள்ளை, நீங்க என்னை சுகப்படுத்துவீங்க, நீங்க எனக்கு குணப்படுத்துவீங்க, என்னை மீட்டு எடுப்பீங்க, நீங்க, நான் உங்க மீது விசுவாசமா இருக்கிறேன், உங்க பிள்ளைக்கு ஒண்ணுனாக்கா நீங்க பார்க்க மாட்டீங்களா ஆண்டவரேன்னு சொல்லி உரிமையோடு கேட்கும் பொழுது சூப்பரா உங்க ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணுவார். ஆமென். எனக்கு செய்திருக்கிறார், உங்களுக்கும் செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தரை விசுவாசிங்க. நீங்க யார் என்பதை முதலில் அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வேத வார்த்தையை படிங்க, தியானிங்க, மனம் திரும்புங்க. தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறதான பணியில நீங்களும் ஒரு பங்காளர்களா இருந்து ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சொல்லுங்க. உங்க மேல போடப்பட்ட கடமை என்ன, ஆண்டவர் உங்களை என்னவா தெரிந்து கொண்டிருக்கிறார், நீங்க யாருக்கு பிரயோஜனமா இருக்கணும் என்பதை நீங்க அறிந்து கொண்டு அவருடைய பாதையில நடங்க. நடக்கும்பொழுது கர்த்தர் உங்கள் வழிகளை செவையாக்குவார். நம் பிள்ளை அப்படின்னு சொல்லி அவர் உரிமையாய் உங்களை சொல்லும்படியான காரியத்தில் நீங்க செய்யும் பொழுது அதற்கேற்ற பலன்களையும் ஆசீர்வாதங்களையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு இருந்து பெரிய காரியத்தை செய்வாராக. ஆமென்.